பட்ட கஷ்டமும் படுகின்ற கஷ்டமும் என்றோ ஒரு நாள் நிலை மாறும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு வருடங்கள் உருண்டோடி வரும் பொழுது தைரியமும் தானாகவே உருண்டோடி வருகிறது. காரணம், இந்த வருடத்திலாவது எமக்கான விடியல் உதயமாகும் என்ற நம்பிக்கைதான் அந்த தைரியத்துக்கு பின்னால் மறைந்திருக்கும் மறைமுகமான கருத்தாக அமைகிறது. இவ்வாறு வருடங்கள் பல உருண்டோடி இன்று இஸ்லாமிய மாதத்தில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது வருடம் உதயமாகிறது. இந்த வருடம் எல்லோருக்கும் நல்லதொரு வருடமாகவும் சந்தோஷம் நிறைந்ததொரு வருடமாகவும் வெற்றியான வருடமாகவும் வாழ்வில் அனைத்தையும் சிறப்பிக்கும் சிறப்பாக நடத்தும் வருடமாகவும் அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு உலக மக்கள் அனைவருக்கும் Rj Media வின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறுகின்றேன். இனிய இஸ்லாமிய புது வருட நல்வாழ்த்துக்கள்.